ஒத்துக்கிறல அப்படின்னதுமே நாங்கள் தனியாக நிற்போம். ஓப்பன் தனியாக நிற்கிற தலைவரை சொல்லுவோங்க, எவன் கூட நிற்கிறேன், நேற்று வந்து நாங்கள் தான் அடுத்த முதல்வர்ன்றேன். ஒருவேளை நாங்கள் தனித்து நிற்கும் பொழுது நாங்கள் ஏழு சீட்டு கூட வெற்றி பெறலாம். ஒருவேளை திமுக ஆட்சி இல்லாமல் போயிடும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எங்களுக்கு திமுக கொடுக்க மறுக்குன்றது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் இந்த முறை வர்ற சட்டமன்ற தேர்தலை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பீகாருடைய இந்த தாக்கலுக்கு பிறகு, இந்த பாதிப்புக்கு பிறகு எங்களுக்கு எப்படி இருந்தாலும் டபுள் டிஜிட்டல் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
எப்படி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா காங்கிரஸே இப்ப வீக் ஆயிருக்கு, காங்கிரஸ்க்கு சீட்டுகளை குறைக்கணும். காங்கிரஸ்க்கே சீட்டு குறைக்கும் போது விசிகாக்கு எப்படி டபுள் டிஜிட்ல கொடுப்பாங்க?
இப்போ தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளையும் கிராமந்தோறும் முகாம் எடுக்கிற ஒரே அமைப்பு திமுக அதிமுக தவிர விடுதலை சிறுத்தை தாங்க. அதுக்கு அடுத்து வேற யாருமே இல்லைங்க. நான் ஓப்பனாகவே சொல்றேனே. இல்லை, ஆமா ஆமா ஆமா, அவர் எதுக்குறாரு ஆர்எஸ்எஸ்.
முதல்வர் ஸ்டாலின் ஏன் சார்?
ஏங்க நீங்க சும்மா பேசி இருக்கிறீங்க? வேணுமா அவர்கிட்ட போய் கேளுங்க, மைக்கை பிடிச்சி போய் கேளுங்க. அப்படிலாம் இல்லைங்க. ஆர்எஸ்எஸ் நேருக்கு நேர களத்திலையும் சரி கருத்தியலாகவும் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் தான். இதுல மாற்று கருத்து. இப்போ நாங்கள் எம்எல்ஏ நாலு எம்எல்ஏ இருக்கிறோம், ரெண்டு எம்பி இருக்கிறனால எங்கள் கட்சி வந்து அங்கீகாரமாக இருக்குது. அப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வாழ்க்கை அமைதியாக இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல.
இல்ல சார், நீங்க சிரா கடந்த பீகார் தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் கடுமையான வீழ்ச்சி சந்திச்சிருக்கும் போது காங்கிரஸே அதிக சீட்டு, ஆட்சியில பங்கு, அதிகார பங்கு, டபுள் டிஜிட்லாம் கேட்க தயங்கும் போது விசிகா எப்படி கேட்க முடியும்? கேட்டாதான் திமுக கொடுத்துருவாங்களா என்ன?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து sangathamizhan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் பார்க்கலாம். சார் வணக்கம். சார், பீகார் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு.
வணக்கம்.
அவங்க பிஜேபியினர் என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க பீகார் மாதிரி தான் அடுத்தது தமிழ்நாடு, ரெடியா இருங்க, இனி எந்த கூட்டணி கணக்குக்கும் இங்கே வேலையே இல்லை, அவ்வளோதான், நாங்கள் ஆட்சி அமைக்க போகிறோம். அதுவும் நயினார் நாகேந்திரன் பின் பாயிண்ட் பண்ணி இரநூத்தி இரண்டு தொகுதிகளில் என்டிஏ வெற்றி பெற போகுது அப்படின்றார்.
அதாவது தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் ஒரு கூட்டு சதி செய்து தான் வந்து எங்கே வெற்றி பெற்றிருக்கிறாங்க? பீகாரில். அப்போ அது மாதிரி இங்கே வெற்றி பெற்றலாம்னு நினைக்கிறாங்க, அது நடக்காது. இப்போ பீகாரில் இருக்கிற மக்களை நான் வந்து கேவலமாக பேசி நீங்கள் தப்பாக எடுக்காதீங்க. அவங்க கொஞ்சம் மாட்டு மூலக்காரங்க தான். எப்படின்னா சிஸ்டமாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களே, பீமாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பீமாரு அப்படின்னாலே அறிவு ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, பண்பாட்டு ரீதியாகவும் சரி ரொம்ப பின்தங்கியவர்கள் அப்படின்ற B for Bihar, R for Rajasthan, U for Uttar Pradesh, M for Madhya Pradesh. இது கவர்மெண்ட்டே பிரகடனப்படுத்திய ஒரு சொல்லாடல் தான் பீமாரு. அதாவது ஹிந்தி பெல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே வந்து இந்த வேலையெல்லாம் செய்யலாம்.
எஸ்ஐஆர் மூலமாக அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கலாம். திருப்பி நீதிமன்றம் சொன்ன பிறகு சாரிங்க தப்பாக நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு திருப்பி நாற்பத்தஞ்சு பேர் நீக்கியிருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒருத்தனை கூட நீத்த நீக்க முடியாது. ஏன்னா வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி எங்கள் தலைவருடைய தலைமையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். எஸ்ஐஆரே வேணாம்னு.
ஆர்ப்பாட்டம் நடத்திட்டா நீக்காம விட்டுருவாங்கன்றீங்களா?
இல்லை இல்லை நிச்சயமாக நாங்கள் கடைசி வரைக்கும் போராடுவோம்.
ஏ என்ன சார், தேஜஸ்வி யாதவ் போராடாததா, நீதிமன்ற வாசல்களை ஏறி பண்ணாததா?
இப்போ நீங்கள் பாருங்கள், அந்த தேர்தலுடைய முடிவுக்கு பிறகு அங்கே இப்போ புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ
நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா? பல பக்கத்து கலவரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது உங்கள் சொல்லாடல நீங்கள் கலவரம் என்று சொல்லலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மக்கள் புரட்சி. மக்கள் புரட்சிக்கு முன்னாடி ஒன்றுமே எதுவுமே இல்லை. ஒருவேளை வந்து இப்போ பீ பீகாரில் வந்து இன்னும் அவங்க வீரியமாக போராடி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கருத்து கணிப்புலாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் பூரா வந்து காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு தேர்தலுக்கு முன்னால் வந்த கருத்து கணிப்புலாம்.
இல்ல, அப்படிலாம் எந்த கருத்துக்கு எல்லாமே என்டிஏ தான் வெற்றி.
இல்லை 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 நீங்கள் தேர்தலுக்கு பின்னாடி தேர்தலுக்கு முன்னாடி அவங்க வந்து அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை.
கருத்துக்கள் தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, தேர்தலுக்கு பின்னாடியும் சரி. ம்
இது மாதிரி இது மாதிரி சொன்னாங்க. எங்கனே ஒன்று எடுத்து காட்டுங்க, இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸில் இவ்வளவு பெரிய மாபெரும் வெற்றி பெறுவாங்க, ரெண்டும் டஃப்பாக இருக்குது, வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம் ஃபைட்டு டஃப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. ம் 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 ம்
கரெக்டுங்களா? ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்,
இரநூறு தொகுதிக்கு மேலே.
காங்கிரஸுக்கு ஒரு பெரிய அடி.
ஆமாம்.
அப்போ இது வந்து முழுக்க முழுக்க சூழ்ச்சியாலும் சதியாலும் செய்திருக்கிறார்கள்.
இல்லை, இதில் நீங்கள் எப்படி சதி சூழ்ச்சின்னு பார்க்குறீங்க?
ம் ம்
பீகாரில் முழுக்க முழுக்க உயர் வகுப்பினர்லேருந்து சிறுபான்மை மக்கள்லேருந்து தலித் வாக்குகள்லேருந்து எல்லாமே பிஜேபிக்கு போயிருக்கு சார். ஒட்டுமொத்த பீகாருமே பாஜக வாக்களிச்சிருக்கு. அதனால தானே இந்த வெற்றி சாத்தியமாயிருக்கு.
ஓகே, அதில் நான் ஒரு கருத்து சொல்கிறேன். இது வந்து எல்லாமே மறைமுக செயல் திட்டம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எஸ்ஐஆர் மூலமாக. இன்னொன்று வந்து கரெக்டாக ஒரு எலெக்ஷன் வந்து எட்டாம் தேதி முடியும்னு நினைக்கிறேன். அடுத்த அடுத்த எலெக்ஷன் பதினொன்றாம் தேதி. அதுக்கு இடையில ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நடக்கிறது. நீ அதையும் கன்சிடர் பண்ணு. குண்டு வெடிப்பு நடப்பது வந்து நான் பிஜேபி தான் பண்ணுச்சு நான் சொல்லலை. ஆனால் பிஜேபி ஆளுகின்ற அந்த டெல்லி மாநகருக்குள்ள எப்படி ஒருத்தன் வந்தேன், வெடிக்கிற அளவுக்கு எப்படி நடந்துச்சு?
இல்லை, அப்படி உங்க லாஜிக் படி எடுத்தாலும் அப்படி குண்டுவெடிப்பு நடந்திருந்தா கூட உள்துறை சரியா செயல்படலை, காவல்துறையோட தோல்வி, அமித்ஷாவோட தோல்வின்னு அது அவங்களுக்கு பேக் ஃபயர் தானே ஆகும். அது எப்படி அவங்களுக்கு கெயினா மாறும்?
அது அதுதான் பிரச்சனை. அன்னைக்கு வந்து நாலு பேர் அஞ்சு பேர் குற்றவாளின்னு போட்டாங்க. டாக்டர் ஒரு பெண்மகளெல்லாம் போட்டாங்க, ஒரு ஆண்மகனை போட்டாங்க. இப்போ வந்து என்ஐ சொல்லிருச்சு அவங்க குற்றவாளி இல்லை, விடுதலை நாங்கள் விடுதலை பண்ணிக்கிறோம்னு. இன்னும் அவங்க டைட் பண்ணால் அவங்க சொல்லிடுவாங்க, எங்கேருந்து எங்களுக்கு வந்து பாம் கிடச்சிச்சு, எங்கேருந்து எங்களுக்கு வந்து அந்த வெடிபொருள் கிடச்சி, வெடிபொருளே வந்து இராணுவத்திலிருந்து கிடைத்ததாகவும் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அது திட்டமிட்டு நடத்தப்பட்ட மறைமுக செயல் திட்டம். இது எங்களுடைய பார்வை, இல்லாமல் கூட இருக்கலாம், அது உங்களுடைய கருத்தாக இருக்கலாம்.
விமர்சனம் தான் வைக்கிறீங்க.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இது விமர்சனம் இல்லை, ஆர்எஸ்எஸ் உடைய வேலையே தாங்க. மறைமுகமாக செயல்படுவதுதான் அங்கே வேலை. அந்த வேலையை இது போல செஞ்சாங்க. ஆனால் நேரடியாக ஜனநாயக ரீதியாக ஒரு வெற்றி பெற்றிருக்காங்க. என்னன்னா, அதை நான் ஒரு உண்மை சொல்கிறேன் பாரு, யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. சிராக் பாஸ்வான் தான் இன்னைக்கு இவங்களுக்கு வெற்றியவே வாங்கி கொடுத்துருக்கிறாரு. எப்படின்னு கேளுங்களேன். சிராக் பாஸ்வான் ரெண்டாயிரத்தி இருபதுல நிற்கும் பொழுது பதினோரு விழுக்காடு வாங்குறாரு.
அப்போ வெற்றி பெற்றவனுக்கும் தோல்வியுற்றவனுக்கும் டிஃபரன்ஸ் வெறும் ஒரு விழுக்காடு.
பன்னெண்டாயிரம் வாக்கு தான்.
கரெக்டாக சொன்னீங்களா? வெறும் ஒரு விழுக்காடு ஏதோ வித்தியாசத்தை அதை முடிஞ்சு. ஆனால் சிராஜ் பஸ்வான் இவர் வந்து தனியாக நின்று பதினோரு விழுக்காடு ஓட்டுகளை பிரிக்கிறார்.
நிதிஷ்க்கு எதிராக தான் களமாட்டினாரு.
எஸ், கரெக்டாக பாயிண்ட். இப்போ அவருடைய அந்த அணுகுமுறைகளெல்லாம் பார்த்துட்டு இவர் மக்கள் திரட்சி அப்பாவோட விவரமாக செய்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அப்படியே அவரை வளைச்சிட்டாங்க. யாரு? பிஜேபி. பிஜேபி வளைச்சு அவருக்கு ஒரு அமைச்சர் பதவியும் கொடுக்குறாங்க. அம் அஞ்சு எம்பி சீட்டு வேற கையில் வச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்லாது இந்த நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட அவருக்கு நிதிஷ்குமாருக்கும் பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இல்லை. நிதிஷ்குமாரே அவர் வீட்டுக்கு போறாரு. நல்லா பாருங்க, வரலாறு. வீட்டுக்கு போய் மோடி நேரடியாக பேசுறாரு. நீங்கள் இப்படி தான் இந்த கூட்டணி தான் இருக்கணும், நீங்கள் அவங்க கூட்டணி போயிடாதீங்க, உங்களுக்கு அள்ளி தர்றேன் அப்படின்னு இருபத்தி ஒம்பது சீட்டை கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் அவர் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பேசிக்கிட்டு இருந்தார். சரிங்களா? அப்போ இவங்க ஓரளவுக்கு ஒரு முப்பது சீட்டு முப்பத்தஞ்சு சீட்டு கொடுத்துருந்தா அவர் அமைச்சர் பதவியே வேணாம்னு வெளியில் வந்துட்டு அவர் நின்றுருப்பார். ஏன் உங்களுக்கு துணை முதல்வரே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாலும் கூட அவர் நின்றிருந்து நேரம் இவங்க ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து தேர்தல் அந்த அதாவது கண்காணிப்பாளர்கள் அந்த தேர்தலுடைய அந்த முக்கியமாக அதை பற்றி தெரிந்தவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருடைய பதினோரு விழுக்காடு ஓட்டுக்கள் தான் யாருக்கு போயிருக்குன்னா பிஜேபி கூட்டணிக்கு போயிருக்கு. அதாவது அது வந்து ரெக்கார்டோட சொல்கிறாங்க, ஐந்து விழுக்காடு ஓட்டை விழுந்திருக்கு பக்காவா. ஏன்னா இவரே பத்தொன்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்கிறாரு. அப்போ தலித்து ஓட்டு தான் அங்கே பீகார் மட்டுமல்ல இந்தியா முழுக்க ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தி. தலித்தும் யாரு சிறுபான்மை மக்களும். அப்போ அதை அவர் வென்றெடுத்திருக்கிறாரு. யாரு? நிதிஷ்குமார் வென்றெடுத்திருக்கிறாரு, மோடி வென்றிருக்கிறாங்க, பிஜேபி வென்று எடுக்கிறாங்க. ஆனால் இதை போய் நம்ம தடுக்க முடியாது. ஏ ஏன்டா பண்ணுற, இது மறைமுக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஜன ரீதியாக செய்கிறாங்க. இப்போ நம்ம அவனை அவரை பார்த்து வேணா கேட்கலாம், ஏன் நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் உனக்கு வந்து தலித்து மக்களுக்காக நீ போராடுற, நீ எப்படி ஒரு பிஜேபி போய் சேர்றேன்னு அவர் கேட்கலாம். ஆனால் பிஜேபி கேட்க முடியுமா? நீ ஏன்டா சீட்டை கூட கொடுத்து கேட்க முடியுமா?
இல்ல, நீங்களே தான் சொல்றீங்க இந்தியா முழுக்க பிஜேபி வந்து நீங்களே நிறைய விமர்சனம் வச்சிருக்கீங்க, உயர் ஜாதிகளுக்கான கட்சி, பொருளாதார ரீதியான இடஒதுக்கீட்டுல இருந்து எல்லாத்துக்கும் தலித் மக்களுக்கு பாஜக வந்து துரோகம் பண்ணுது, ஏமாத்துதுன்னு நிறைய விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனா பீகார்ல அவங்க அழகா சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி ஒட்டுமொத்த தலித் வாக்குகளையும் அவங்க பக்கம் திருப்பிட்டாங்க.
எஸ், கரெக்டாக பிடிச்சி. சோஸ் எஸ் எஸ் சோசியல் இன்ஜினியரிங் உங்கள் சொல்லாடலையும் நான் அப்படி நான் எடுத்துக்கிறேன்.
இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இல்ல?
ரைட்டா? அந்த சொல்லா அந்த சோசியல் இன்ஜினியரிங் மூலமாக அழகாக வந்து அந்த தலித் ஓட்டு தான் வாங்கிட்டாங்க. ஆனால் இந்த காங்கிரஸ்கார பயல்களாக இருக்கட்டும், சில ஏனைய கட்சிக்காரர்களும் இந்த புத்தி இல்லை. இதுதானே தலித்து தானே, நம்மளை விட்டு எங்கே போக போகிறாங்க? இப்போ தமிழ்நாட்டில் என்ன புத்தி இருக்குது உங்களுக்கு? எப்படி இருந்தாலும் திருமாவளவன் நம்மோட தான் இருப்பார், விசிகா நம்மோட தான் இருக்கும், ஆறோ ஏழோ எட்டோ சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்கலாம் அப்படின்ற புத்தி ஏன் வருது? நான் இதை நான் கண்மையாக நாங்கள் இது பண்ணுறேன். உங்களுக்கு தேவை வெற்றி. அப்போ வெற்றி வேணும்னா எங்களுக்கு என்ன தேவை?
இடங்கள் தேவை.
இடங்கள் தேவை. எங்களுக்கு அதிகமாக கொடுங்க அப்படின்றது இங்கே எங்களுடைய கோரிக்கை. அங்கேயும் அதே கோரிக்கை தான். நீ ஏன் வந்து சிராஜ் பஸ்வானை விட்டீங்க? சிராஜ் பஸ்வானுக்கு நிதிஷ்குமார் தாங்க ஃபைட்டு.
Correct sir. ஆனால் கரெக்ட், நான் என்ன கேட்குறேன், கரெக்ட், நீங்க
கரெக்ட் கரெக்டாக நான் சொல்ல அரசியல் தெரியுது உங்களுக்கு, புரியுதா? அவரை எப்படி அவங்க வென்றெடுக்கிற அளவுக்கு என்ன அங்கே ஒன்று இங்கே பாருங்க, நிதிஷ்குமாருக்கு வந்து இவருக்கும் ஃபைட் வந்துச்சுல, அவங்களுக்கு வேற எந்த பிரச்சனையுமே இல்லை, சீட்டு அதிகாரம் தான்.
இல்ல நீங்க என்ன லாஜிக்னா
ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு வந்து புரட்சி அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு யார் சரியான ஆள்? காங்கிரஸ் தான். இன்னொன்று திமுக. அதான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அவருக்கு அது இல்லை. அவரே ஒரு சினிமா நடிகர், தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதாங்க? அவரோட கம்பேர் பண்ணுறாங்க சில பேர்.
இல்ல, அவங்க எப்படி கம்பேர் பண்றாங்கன்னா இந்த மாதிரி கம்பேர் பண்ணல.
ஏழரைய ம் ம்
பாருங்க, இவரும் ஒரு தலித் தலைவர் தான், அவர் அந்த மக்களுக்கு எப்படி கன்சால்டேட் பண்ணி கொடுத்து இன்னைக்கு அஞ்சு எம்பி, அதுக்கப்புறம் இன்னைக்கு பத்தொன்பது எம்எல்ஏன்னு அந்த மக்களுக்கு எப்படி நல்லது பண்றாரு. தமிழகத்துல இருக்கிற தலித் தலைவர்களை பாருங்க என்ன பண்றாங்க, திமுக சொம்படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு இப்படி கம்பேர் பண்ணி போடுறாங்க.
இது சரியா? நான் கேட்கிறேன், இது முதல்ல சரியா? பிஜேபியை போய் நீ ஆதரிக்கிறேன்னா அப்பயே உன் புத்தி தெரியுதுல. உனக்கு எம்எல்ஏ ஆயிட்டோம், எம்பி ஆயிட்டோம், நீ என்ன பண்ண போற? நீ ராமர் மாதிரி நீ ராமம் போட்டு தானே திருற. இதையா வந்து புரட்சி அம்பேத்கர் சொன்னாரு, நீ நல்லா ராமம் போட்டுவிட்டு நீ நடித்த ஒரு படத்திலேயே நீ வந்து ஆதிக்கத்திற்கு சப்போர்ட்டாக ஒரு படமே வந்துச்சு. அந்த படமே ஒரு பெரிய இறை பக்தியாளர் மாதிரி படத்திலே காட்டியிருப்பார். அவர் கொள்கை இல்லைங்க. ஒருவேளை அவங்க அப்பாவு கூட ஒரு காலத்தில் இருந்துச்சு. ஆனால் அவங்க அப்பா கூட சாகுற கடைசி காலத்தில் மோடி காலில் தான் கிடந்தாரு. ஏன் இன்னைக்கு நம்ம இது வாங்க, இப்போ நாங்கள் சொல்கிறோம் விடுதலை சிறுத்தைன்னு. விடுதலை சிறுத்தை தாய் கழகம் எது? Dalit Panther of India. Dalit Panther of India உருவாக்கிய முக்கியமான தலைவர்களில் ராம்தாஸ் அத்வாலே முக்கியமான ஆள். அவர் இப்போ யார் காலில் கிடக்கிறாரு?
பிஜேபி மத்திய இணையமைச்சர்.
அப்ப இதெல்லாம் சரியா? இதை நீ ஆதரிக்கிறீங்களா?
இல்ல அதிகாரம்.
நான் அது இங்க பாருங்க,
இப்போ நீங்க ஒரு லாஜிக் சொல்றீங்கல்ல, பிஜேபியை வீழ்த்தணும் அதனால நாங்க திமுகவோட இருக்கோம் நீங்க ஒரு லாஜிக் சொல்றீங்கல்ல, அதே மாதிரி அவங்க ஒரு லாஜிக் சொல்றாங்க, பாஜக கூட இருந்தாதான் நமக்கு அதிகாரம் கிடைக்குது, சோ அமைச்சரவை கிடைக்குதுன்னு அவங்க ஒரு லாஜிக் சொல்றாங்க.
ம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா நல்லா கேட்டுங்க. அவர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பிஜேபியோடு இருப்பதால் எங்களுக்கு பொழப்பு நடக்குது. இப்ப நாங்களே ஒரு நிமிடம் சிந்திச்சோம்னு வச்சுங்களேன், எங்களை இவங்களை விட பெரிய அதிகாரம் கொடுப்பாங்க. இப்ப எங்க தலைவர் போனாலும் எங்களுக்கு கேபினெட் மினிஸ்டர் கொடுப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சோசியல் இன்ஜினியரிங், அங்கங்கே இருக்கிற சாதிகளை வந்து ஒருங்கிணைக்கணும், உடைக்கணும். அவர் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு மேலே அமித்ஷா சொன்ன ஒரு டைலாக் யாருமே கண்டுக்கிற என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் இருக்கின்ற தலித்து தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். அவர் யாரை மையமாக சொல்கிறார் தெரியுமில்ல? திருமாவளவன், ஜான் பாண்டியன், இன்னொருத்தர் பேருன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி, இவங்கெல்லாம் ஒன்று சேரணும்னு இப்போங்க பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு அவர் சொன்னார். அது அவ்வளோ பேசும் பொருளை வெளியில் வரலை. ஆனால் அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய சூழ்ச்சி அடங்கியிருக்கு பார்த்தீங்களா? எங்கள்கிட்ட இப்போ டோட்டலாக இருபத்தி மூணு விழுக்காடு ஓட்டு ஓட்டு இருக்குங்க. இந்த மூன்று சமூக ஓட்டு இருபத்தி மூணு விழுக்காடு. அந்த இருபத்தி மூணு விழுக்காடு இன்னைக்கு எவன் வாங்குறானோ அவன் ஆட்சியை பிடிச்சிருவேன். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னமும் சொல்ல போனால் இருபத்தி மூணு விழுக்காட்டில் நான் ஓப்பனாக சொல்கிறேனே, ஏறக்குறைய இருபத்தி மூணு நான் சொல்கிறேங்க சொல்கிறேன் கேட்டுங்க பிரதர். நான் வெறும் பறையர் மட்டும் சொல்ல, பறையர், அதே மாதிரி அருந்ததி மக்கள், அதே நேரத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள், இவர்களுக்கு எல்லாமே சேர்ந்து தான் இருபத்தி மூணு விழுக்காடு. அந்த இருபத்தி மூணு விழுக்காட்டில் ஏறக்குறைய my dear friend பதினஞ்சு விழுக்காடு எங்கள் கையில் இருக்குது, விடுதலை சிறுத்தை கையில் இருக்குது. விடுதலை சிறுத்தை யாரை கையை காட்டுறாங்களோ அவங்க தான் இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். ஆனால் நாங்கள் இவ்வளவுக்கு இருந்து எங்களுக்கு திமுக கொடுக்க மறுக்குன்றது உண்மைதான்.
அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் இந்த முறை வர்ற சட்டமன்ற தேர்தலை பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பீகாருடைய இந்த தாக்கலுக்கு பிறகு, இந்த பாதிப்புக்கு பிறகு எங்களுக்கு எப்படி இருந்தாலும் டபுள் டிஜிட்டல் நாங்கள் வெற்றி.
எப்படி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா காங்கிரஸே இப்ப வீக் ஆயிருக்கு, காங்கிரஸ்க்கு சீட்டுகளை குறைக்கணும். காங்கிரஸ்க்கே சீட்டு குறைக்கும் போது விசிகாக்கு எப்படி டபுள் டிஜிட்ல கொடுப்பாங்க?
நான் வந்து காங்கிரஸ் வந்து வீக் ஆயிருச்சா வீக் ஆகலையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒன்றும் தேர்தல் நுட்பமான அறிஞர் இல்லை. நான் நான் ஒரு கட்சியுடைய மாநில இளைஞரணி செயலர்.
இல்ல தேர்தல் பீகார் தேர்தல் முடி வச்சு சொல்றோம்,
பொறுங்க, நேரடியான களத்தில் நாங்கள் நின்று வர்றோம், களத்தில் பார்த்து வர்றோம். நீங்கள் காங்கிரஸை வந்து பீகாரோட ஒப்பிட வேண்டாம். இங்கே இங்கேயும் காங்கிரஸ் ஒரு பரவலாக இருக்குது. ஆனால் விடுதலை சிறுத்தை அளவுக்கு வலிமையாக இருக்கான்றதை நான் உங்கள்கிட்டே விட்டுறேன். இப்போ தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளையும் கிராமந்தோறும் முகாம் எடுக்கிற ஒரே அமைப்பு திமுக அதிமுக தவிர விடுதலை சிறுத்தை தாங்க. அதுக்கு அடுத்து வேற யாருமே இல்லைங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே, இப்போ விஜய் கூட சிட்டியில் இருக்குது, இன்னமும் கிராமங்களெல்லாம் ஒன்றும் பெருசாக அமைப்பாக இல்லை, அவர் ரசிகராக தான் இருக்கிறாங்க. ரைட்டா? அதே மாதிரி நீங்கள் சொல்ல போனீங்கன்னா காங்கிரஸுக்கு இருக்கான்னு நான் உங்கள் பார்வையில் விடுறேன், கம்யூனிஸ்ட் இருக்கான்னு உங்கள் பார்வையில் விடுறேன், மற்றவங்களுக்கு தெரியும் பாமக, மற்ற எதிராளிகள்லாம் உங்களுக்கு தெரியும் என்ன யாருன்னு. இன்னைக்கு திமுக அதிமுக அடுத்து விடுதலை சிறுத்தைகள் தான். அப்போ ஏன் எங்களுக்கு வந்து சில நேரம் குறைத்து விடுகிறார் என்றால், எங்கள் தலைவரை வந்து ஈஸியாக வந்து அன்பால் வந்து அரவணைச்சிடலாம். அது இந்த காலத்தில் முடியாது. இந்த நிகழ்காலத்தில் வந்து இது வந்து நாங்கள் விட மாட்டோம். குறிப்பாக விடுதலை சிறுத்தை இளைஞரை விட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரோம். எங்களுக்கு அதிகாரம் ரொம்ப முக்கியம், ஆட்சி அதிகாரம் ரொம்ப முக்கியம். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் இப்போ கேட்கவில்லை என்றாலும் அதை நோக்கி தான் நாங்கள் நகர்றோம். அதுக்காக நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு பின்னாடி வந்தாலும் பஸ்வான், அவருடைய பையன் யார், சிராஜ் பஸ்வான். இப்போ நீங்களே கேள்வி கேட்குறீங்க, அவங்களே போடுறாங்க. ஆனால் அவங்களுடைய வெற்றியை வந்து நம்ம வந்து பெருமைப்பட முடியாது.
ஏன் பெருமைப்பட முடியாது?
ஏங்க யார்கிட்ட போய்ங்க வந்து காலில் விழுந்து ஏங்க நாங்கள் மட்டும் இப்போ பிஜேபி அதிமுக சேர்ந்தோம்னா எங்கள் தலைவர் வந்து துணை முதல்வர் என்ன முதல்வராக கூட ஆக்குவாங்க. நீங்கள் என்ன பேசுறீங்க? பிஜேபி பிஜேபி சொல்லுவாங்க முதல்வர் வந்து திருமாவளவன் தாண்டான்னு. எங்களுக்கு அந்த பொழப்பு இல்லைங்க. அதை நிறுத்துங்க, அந்த பொழப்பை பற்றி சிந்திக்கவே வேண்டாம். நாங்கள் இந்தியாவிலேயே நாங்கள் ஆர்எஸ்எஸ் கும்பலையும் பிஜேபி கும்பலையும் நேருக்கு நேரம் எதுக்குறோம். ஆர்எஸ்எஸ் கும்பலை இந்தியாவில் எதுக்குற ஆள் ஒரு ஆள் சொல்லுங்க, லிஸ்ட் சொல்லுங்க, நெறியாளரே ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு பேரை எழுதுங்க வெள்ளை பேப்பரில்.
முதல்வர் ஸ்டாலின்.
ஆமா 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 அவர் எதுக்குறாரு ஆர்எஸ்எஸ்.
ஏன் சார்
ஏங்க நீங்க சும்மா பேசி இருக்கிறீங்க? வேணுமா அவர்கிட்ட போய் கேளுங்க, மைக்கை பிடிச்சி போய் கேளுங்க. அப்படிலாம் இல்லைங்க. ஆர்எஸ்எஸ் நேருக்கு நேர களத்திலையும் சரி கருத்தியலாலும் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் தான். இதுல மாற்று கருத்தே இல்லை.
உதயநிதி சனாதனம் பத்தி பேசுறாரு, எவ்வளவு பிரச்சனையாச்சு.
பிரதர், நீ கூட்டணிக்குள்ள வம்பு எடுத்து விட்றாதீங்க. அண்ணன் தம்பி தான் நாங்கள் பெருக்கிறோம். இப்போ தேவையில்லாமல் நீ அவளை சொன்னா அவரை போய் மன்னிப்பு கேட்டாருன்னா அப்போ அதை நான் சொல்ல வேண்டியது தேவையில்லாத பிரச்சனை. நாங்கள் தாங்க முத முதல்ல சனாதானம் என்ற சொல்லாடலை இந்த தமிழ்நாட்டிலே பிரபலப்படுத்தினவங்க. சனாதானத்தை வேறு இருப்போம், புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். நீங்கள் புரட்சிகர ஜனநாயகம் எவனா பேச சொல்லுங்க. நாங்கள் கூட்டத்தில் இருக்கிறோம்னா அவங்க மேலே சில நன்மதிப்பு, இது ஜனநாயகம்ன்ற அந்த கோட்பாடு இல்லை, சமூக நீதின்ற கோட்பாடு இல்லை. அவங்களாம் ஆர்எஸ்எஸ் எதுக்க முடியுமாங்க?
என்னங்க பேசுறீங்க? ஆர்எஸ்எஸ்ல அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருக்கிறாங்கன்னு சில பேர் சொல்லிக்கிறாங்க, sangathamizhan சொல்ல சில பேர் ஆளுங்க சொல்லிக்கிறாங்க. நாங்கள் வந்து எப்படின்னா களத்தில் இருக்கிறோம், கருத்தியெல்லாம் இருக்கிறோம், எந்த வரவு செலவு பார்க்காம. ஏன்னா புரட்சி அம்பேத்கர் சாகிறப்ப சொல்லிட்டு போயிட்டார், வருங்காலத்தில் நான் இல்லாமல் கூட போவேன். அந்த காலகட்டத்தில் ஒரு சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து நாட்டை துண்டாடுவார்கள். அப்பொழுது என் சிஷ்ய பிள்ளைகள், என் தொண்டர்கள் உயிரை கொடுத்தாவது போராட வேண்டும். அதை எங்கள் தலைவர் செய்கிறார். எங்கள் தலைவர் அம்பேத்கருடைய தொடர்ச்சியாக இருக்கிறார். அதனால் நீங்கள் அவரோட கம்பேர் பண்ணாதீங்க. ஆனால் அதே நேரத்தில் அதிகாரமும் எங்களுக்கு முக்கியம். இப்போ நாங்கள் எம்எல்ஏ நாலு எம்எல்ஏ இருக்கிறோம், ரெண்டு எம்பி இருக்கனால எங்களுக்கு கட்சி வந்து அங்கீகாரமாக இருக்குது. அப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வாழ்க்கை அமைதியாக இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல.
இல்லை சார், நீங்க சிராக் பஸ்வான் மேல வைக்கிற விமர்சனம் அதே தானே உங்களுக்கு உங்களுக்கு ஒரு அதிகாரம் வேணும் அப்படிங்கும்போது திமுகவோட இருந்துகிட்டு நம்ம நாலு எம்பி, அதுக்கு சாரி நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வச்சுக்கிறோம்.
ம்
அவரு பாஜக கூட இருந்து மத்திய அமைச்சரா இருக்காரு.
நீ யாரோட சேர்ந்து இருக்கிற? எந்த உன் கூட்டாளி யாரு?
அந்த அந்த மாநிலத்தோட கள சூழ்நிலை என்னன்னு இருக்குல்ல சார்.
அப்படி நீ யாரோட இருக்கிற? நீ காங்கிரஸோட இருந்தா ஆ பாஜக யாரு?
பாஜகவோட தான் இருக்காங்க. காங்கிரஸ் நாங்க வலுவாவே இல்லையே சார். ஏன் சார் காங்கிரஸோட இருக்காங்க?
சரி, காங்கிரஸ் அப்படிங்க, பிஜேபி யாரு? அவரோட எப்படி நீ சேர்றீங்க? அனைத்து தலித்து அமைப்புகளையும் மிரட்டி உருட்டி சில நோட்டு ரோ ஓட்டுகளை கொடுத்து அவன் அடக்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவன் சுய லாபத்திற்காக. அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து எந்த காலத்துக்கும் நடக்காது. இப்போ தமிழ்நாட்டில் கூட நீங்கள் நல்லா பாருங்கள், டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு காலத்தில் ஆர்எஸ்எஸ்காரராகவே பேசினார், இப்போ பேசுகிறாரா? ஜான் பாண்டியன் அதே பொசிஷனில் இருந்தார், இப்போ கூட கொஞ்சம் யோசித்து பேசுகிறாரு. சரிங்களா? தலித்துகளை அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே இருக்கிற ஆர்எஸ்எஸ் காரனோ பிஜேபி காரனோ விலை கொடுத்தோ மிரட்டி உருட்டி வாங்க முடியாது. இதுதான் தமிழ் மண். சரிங்களா? தமிழ் மண் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நாங்கள் தொடர்ந்து உருவாக்கப்பட்ட இன்னைக்கு எங்கள் தலைவர் இங்கே இல்லை ஒரு பேச்சுக்கு. அப்போ ஆர்எஸ்எஸ் ஈஸியாக வருவாங்க. அது தெரிஞ்ச உண்மை தான். நாங்கள் தான் நாங்கள் எதுக்குறோம், கொள்கை ரீதியாகவும் கோட்பாட்டு ரீதியாகவும் தொடர்ந்து எதிர்த்து கொண்டு இருக்கோம். இப்போ கூட எஸ்ஐஆரை சில பேர் அப்படி இப்படின்றாங்க. நாங்கள் எஸ்ஐஆர் டோட்டலாக வேணாம்ன்றான். இப்போ இவர் வந்து விஜய் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்க? திமுக தான் எதிர்த்து பேசுகிறாங்க. கரெக்டாக? அதனால் எங்களுக்கு அந்த நோக்கம், எங்களுக்கு நோக்கம் டோட்டலாகவே எஸ்ஐஆர் வேண்டாம். அதனால் நாங்கள் எந்த இதுலேயுமே வந்து நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். ஆனாலும் கூட இதுலேயும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். எது சீட்டு லைன்
ஓகே, அதுலயும் காம்ப்ரமைஸ்.
அதை நீ எழுதி நீ வேணுமா டைட்டிலே போட்டுக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டபுள் டிஜிட்டில் சட்டமன்றத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் செல்கிறது.
அதுதான் நான் முன்னாடி அந்த கேள்வியை இன்னும் கொஞ்சம் துலக்கமாக கேட்குறேன். காங்கிரஸ்க்கு விட கம்மியான சீட்டை தான் கடந்த முறை விசிகா கொடுத்தாங்க. நீங்க சொல்றபடி பார்த்தா கடந்த பீகார் தேர்தலை ஒட்டி காங்கிரஸ் கடுமையான வீழ்ச்சி சந்திச்சிருக்கும் போது காங்கிரஸே அதிக சீட்டு, ஆட்சியில பங்கு, அதிகார பங்கு, டபுள் டிஜிட்லாம் கேட்க தயங்கும் போது விசிகா எப்படி கேட்க முடியும்? கேட்டாதான் திமுக கொடுத்துருவாங்களா என்ன?
சரி, ரைட். இப்போ நம்ம யதார்த்தமாக பேசுவோம். யாருமா இது வந்து வேணுமா கண்டிஷன் போட்டுருவோம். இது யார் மனது புண்படுவதற்காகவோ இல்லை திட்டமிட்டோ நாங்கள் பேசலை. இப்போ வந்து நாங்கள் இப்போ திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறோம். சரி, நாங்கள் பேசி பார்க்குறோம், எங்களுக்கு கொடுக்கல. சரிங்களா? டபுள் டிஜிட்டில் வந்து நாங்கள் பேக்கடிக்க போகிறதில்ல. இது வந்து ஒவ்வொரு தொண்டனுடைய மனநிலையை நான் பேசுகிறேன். சரிங்களா? ஒருத்தனும் ஒத்துக்கிற மாட்டாங்க, ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னா என்னை விட விவரமாக இருக்கிறாங்க என் கட்சிக்காரங்க. அதான் இங்கே இருக்கிற முக்கியமான செய்தி. அப்போ நாங்கள் ஒத்து ஒத்துக்கிறல அப்படின்னதுமே நாங்கள் தனியாக நிற்போம்.
நான் ஓப்பன் தனியாக நிற்கிறேன், தலைவரை சொல்லுவோங்க. எவன் கூட நிற்கிறேன், நேற்று வந்து நாங்கள் தான் அடுத்த முதல்வர்ன்றேன், தனியாக நிற்போம். நல்லா கேட்டுக்கு. இதில் வந்து நீ வந்து கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திக்கணும். அதுதான் சொன்னேன், கண்டிஷனோட பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. தனியாக நிற்கும் பொழுது இப்போ நான்கு முனை போட்டியா? திமுக, அதிமுக, விஜய், நாம் தமிழர், நான்கு முனை போட்டி.
விஜய், நாம் தமிழர்.
இதில் வந்து இப்போ நாங்கள் ஐந்து முனை போட்டியாக இருக்கும் பொழுது அவன் ஓட்டு அவனுக்கு கிடைக்கும். திமுக ஓட்டு திமுகவுக்கு, ரைட்டா? அதே மாதிரி இங்கிட்ட அவங்க ஓட்டு அவங்களுக்கு, இவங்களும் எல்லாம் ஓட்டு போடும்போது எங்களுக்கான அந்த ஓட்டு, எங்களுக்கான ஒரு பகுதி. நான் வேணும் சொல்லட்டுமா, தனியாக நின்றால் ஏழு தொகுதி நாங்கள் வெற்றி பெற முடியும். நாங்கள் கூட்டம் இருந்து நாலு தொகுதியும் ஜெயிச்சிருக்கிறோம். தனியாக நின்றால் விடுதலை சிறுத்தைகள் ஐந்து முனை போட்டியாக இருந்தால் நாங்கள் உறுதியாக வெற்றி பெறுவோம். ஏன் சொல்லுங்க, என்ன சொல்ல வர்றீங்க?
இல்ல என்னன்னா அந்த இந்த வெற்றிங்கிறது திமுகவோட சேரும்போது தானே அந்த அந்த மேஜிக் ஒர்க் ஆகுது. மக்கள் நல கூட்டணியில நிற்கும் போதெல்லாம் ஒர்க் ஆகல. ஸோ நீங்க அந்த திமுகன்னு ஒரு இது சேரும்போது தான் அந்த சீட்டா கன்வெர்ட் ஆகிறது இருக்குல்ல.
மக்கள்ல கூட்டம் இல்லை, மக்கள்ல கூட்டம் இல்லை, முக்கியமான மேட்ரு. நீ நான் சொல்ல வந்து நீங்கள் மக்கள்ல கூட்டம் இல்லை, மக்கள்ல கூட்டம் இல்லை, ஓட்டுக்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் விஜயகாந்த் கூட பெரிய வீழ்ச்சி. எங்க தலைவரை வெறும் எவ்வளவு நானூறு முந்நூறு ஓட்டுல தோக்கடிச்சதாக அறிவிச்சாங்க. எங்க தலைவர் வெற்றி பெற்றாருங்க. வெற்றி பெற்ற தொகுதி எங்க இருக்கிற சிதம்பரம் தொகுதியில், அங்க இருக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில் எங்க தலைவர் என்ன பண்ணாரு? வெற்றி பெற்ற தொகுதியை அவங்க அறிவிச்சு விட்டாங்க. எங்க தலைவர் ஸ்பாட்டுக்கு போல அறிவி சொல்றேன். அப்ப விஜயகாந்த் கூட இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு போயிட்டாரு. அதுமாதிரி எங்க தலைவர்கள் வந்து இருபத்தி சீட்டு நின்றான். ஏறக்குறைய சில தலைவர்கள்லாம் இரண்டாவது இடத்திற்கு வந்திருந்தார்கள். சிந்தனை செல்வன், இன்னும் சொல்லப்போனால் ரவிக்குமார், இது மாதிரி ரெண்டாவது இடத்திற்கு வந்தவர்கள்லாம் அந்த ரெக்கார்டு எங்களுக்கு எப்படி இருக்குது. அப்போ எங்களுக்கு எங்களுக்கு என்ன அங்கே இருக்கிற பொசிஷன்னா, ஒருவேளை நாங்கள் தனித்து நிற்கும் பொழுது நாங்கள் ஏழு சீட்டு கூட வெற்றி பெறலாம். ஒருவேளை திமுக ஆட்சி இல்லாமல் போயிடும் எங்களுக்கு. ஒரு அப்போ உங்கள் கணக்கு பிரகாரம் பேசுவோம், எங்கள் ஊரில் ஒருவேளை நாங்கள் தோத்தும் கூட போயிடலாம்.
இல்ல சார், நீங்க ஓட் பெர்சன்டேஜ் கூட வாங்கலாம் சார்.
எல்லாம் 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 பாஸ் இல்லை, நாங்கள் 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 எல்லா வியூலையும் பார்க்குறோம், த்ரீ சிக்ஸ்டி வேலை பார்க்குறோம்.
ரெண்டாவது இடத்துல இருக்கு. கரெக்ட். எனக்கு என்னன்னா
ஒருவேளை எங்களுக்கு ஓட்டு கிடைக்காம, ஆனால் அவங்களுக்கு ஆட்சியே போயிருமே.
கரெக்ட் என்னன்னா நீங்க ரெண்டாவது இடத்துக்கு கூட வரலாம், சில இடங்கள்ல டஃப் கூட கொடுக்கலாம்.
ம் ம்
ஆனா சீட்டா கன்வெர்ட் இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள விசிக எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, அந்த அதிகாரம் வேணும் அப்படின்னா திமுகவோட சேரும்போது தானே அந்த அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகி தானே உங்களுக்கு வெற்றி கிடைக்குது.
அதுதாங்க பிளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று வந்து ரெண்டு இல்லை, ஒன்று ப்ளஸ் ஒன்று பதினொன்றாவும் இருக்கலாம், நூற்றி ஒன்றா கூட மாறலாம்.
ஆ அது திமுக கூட சேர்ந்தா பதினொன்னுன்னு இருக்கு.
அது நாங்கள் ரைட். இது தெரிஞ்சனால தான் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம். இது தெரியாமல் நாங்கள் இல்லை. ஆனால் இது அவங்களுக்கும் தெரியணும்ல, அவங்க எங்களை நசுக்கக்கூடாதுல்ல, பெரிய அண்ணன் தோரணையில் இங்கே நசுக்கக்கூடாதுல்ல. அப்போ எங்களுக்கான சீட்டு நாங்கள் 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 ஐம்பது சீட்டாக கேட்கணும் இல்லை, ஆட்சியில் அதிகாரத்தில் கேட்கணும், டபுள் டிஜிட்டில் கேட்குறவங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி கொடுக்கலையா சொல்லுங்கங்க? ரெண்டாயிரத்தி ஏழு டாக்டர் கலைஞர் கொடுத்ததானாங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பதினொன்றில் கலைஞர் எத்தனை சீட்டு கொடுத்தாரு? பத்து சீட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் அந்த அம்மா பத்து சீட்டு கொடுத்தாங்க. ஒம்பது சீட்டு அந்த அம்மா ராசின்னு தம்பி ஒம்பது சீட்டு வாங்கியப்பா, ஒரு சீட்டு வந்து இதில் கொடுத்துருக்காங்க, ஏதோ பாண்டிச்சேரியில் பத்து சீட்டு. ஆனால் இவ்வளோ ஆண்டுகளுக்கு பிறகும் திருப்பி எங்களை வந்து ஆறு சீட்டில் நீங்கள் முடக்கணும். அதுக்கு என்ன காரணம்? ஐபேக்கு. இன்னைக்கு ஐபேக்கு அங்கே ஒன்றும் விளங்காமல் போயிருச்சு. அவன் சொன்னா கேட்டுட்டேன், ஐபேக்கு பேச்சு கேட்டுட்டேன், எங்களுக்கு ஆறு ஆறாக பிரிச்சது. அதெல்லாம் அந்த காலம். அதாவது நீ கம்யூனிஸ்ட் எத்தனை சீட்டுமா கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதிமுக எத்தனை சீட்டுமா கொடுங்க, அது உங்கள் பிரச்சனை, அவங்க பிரச்சனையாச்சு. காங்கிரஸ் எத்தனை சீட்டுமா கொடுங்க வாங்குங்க, அது உங்கள் பிரச்சனையாச்சு. விடுதலை சிறுத்தைகள் டபுள் டிஜிட்டில் நாங்கள் எங்கள் சட்டமன்ற உறுப்பினரை உள்ளே செல்வதற்கு ரெடியாக இருக்கிறோம். சீட்டு கூட இல்லை, நான் சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. டபுள் டிஜிட்டில் எம்எல்ஏ உள்ளே போய் போகணும். எங்களுக்கு எங்களுக்கு அந்த ஒரு சேல்ரி நாங்கள் இருக்கிறோம்.
அதுதான் இது என்னன்னா, இப்ப நீங்க வந்து ஆட்சியிலே பங்கு அதிக டபுள் டிஜிட் வேணும்னு கேக்குறீங்க. திரு ரவிக்குமார் அவர்கள் வந்து அதுக்கான காலம் இது இல்லை அப்படின்னு ஒரு குரல்.
இல்லைங்க, ஆட்சியிலையும் பங்கு.
இந்த மாதிரியான பலதரப்பட்ட குரல்கள் வருது விசிகாக்குள்ள இருந்து.
அதெல்லாம் ஒரே குரல் தாங்க, நிறுத்துங்க. ஆயிரம் பேசி பேசலாம், இங்கே குரல் இல்லைங்க. எங்கள் தலைவர் சொல்றதாங்க ஒரே குரலுங்க.
ம் அதுதான் கேட்கறேன். ஆனா அவரு எல்லா குரலையும் கேட்டு அவர் ஆறு சீட்டுக்கு தான் கையெழுத்து போட்டு வராருங்க போது அப்போ அவர் கரெக்டா அவர் கள சூழ்நிலை என்ன, அந்த தேர்தலுடைய மூடு என்னன்னு உணர்ந்து அவர் கரெக்டா தானே காய் நகர்த்துறாரு.
ஆ
நீங்க தேவையில்லாம அவருக்கு ஒரு ப்ரெஷரை போடுறீங்களோ?
அந்த காலகட்டத்தில் எங்கள் தலைவரை அன்பு அன்பாக சொல்லி ஏமாத்திட்டாங்க.
ம்
அதான் உண்மை, நான் தான் ஓப்பனாக சொல்றேனே.
ம்
ஒரு சங்கத்தை மேலே இளைஞர் அணி செயலர் சும்மா சொல்ல முடியுமா?
ம் இல்ல இப்படி பேசி அவருக்கு நீங்க ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்களான்னு நான் கேட்கறேன்.
எங்க தலைவரை கூட்டி போய் யாரு
நீங்க ஒரு இப்படி அதிக சீட்டு வேணும் அதிக சீட்டு வேணும்னு அந்த தேர்தலுக்கு என்ன இருக்கோ அவர் உணர்ந்து கையெழுத்து போட்டு சீட்டை வாங்கிட்டு வராரு. நீங்க அப்படி பேசி பேசி ப்ரெஷர் அவர் மேல ஏத்துறீங்கல்ல.
ஒரு பிரச்சனை இல்லை. எங்கள் தலைவர் ஆயிரம் பிரச்சனை பார்த்தவர், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. சாதி வெறியனை பார்த்துருக்கிறோம், மத வெறியனை பார்த்துருக்கிறோம், ஆர்எஸ்எஸ் கும்பலை பார்த்துருக்கு. இதெல்லாம் வந்து இது வந்து ப்ரெஷர் இல்லை, இது எங்களுடைய வலி. ப்ரெஷர் கூட வலிதான்பாங்க தமிழில் மொழி இருக்கும் பொழுது. எங்களுடைய உள்ளே இருக்கிற குமுறல், எங்கள் உள்ளனா என் கட்சியில் இருக்கிற ஒவ்வொருத்தையும் குமுறல். எங்கள் தலைவர் வந்து நல்லா கேளுங்க வாங்க, வழி இல்லைன்னா எங்கள் தலைவர் கையெழுத்து போட்டார்ல, ஆறு சீட்டுக்கு போட்டார்ல. ஆறு சீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதை தடுத்தது யார்? போகக்கூடாது தடுத்து விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி. நீங்கள் இப்போ கூட நெட் எடுத்து போட்டு பாருங்கள். அப்போ எங்கள் ப இளைஞரணி தான் முழக்கம் இட்டு போகக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாதுன்னாங்க. அப்புறம் எங்கள் தலைவர் எங்களை விளக்கம் கொடுத்தாரு. விளக்கம் கொடுத்து நாங்கள் போய் கையெழுத்து போட்டார். போட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து அவர் சொன்ன டயலாக் இன்னைக்கு இருக்குது. எப்படி வந்து பூனா ஒப்பந்தத்தில் மகாத்மா காந்தியோடு புரட்சி அம்பேத்கர் கையெழுத்திட்டாரோ அதே வழியோடு நான் கையெழுத்திருக்கிறேன்னு அண்ணா அறிவாலயத்தை வெளியில் வந்து பேசினார்ல. வழி இல்லாமல் சிரிச்சிட்டா வந்து அது ஒரு ஏமாத்து வேலைங்க, ஏமாற்றி விட்டாங்க. நான் தான் ஓப்பனாக சொல்கிறேன்ல, உனக்காரு உனக்காரு உனக்காரு, அது என்னது ஆறு ஆறு? நாங்கள் தமிழ்நாடு பூரா வலுவாக இருக்கிறோம். ஆ இன்னைக்கு எங்க தொடர்ந்து இயங்குற கட்சி எங்கள் கட்சி தாங்க, டுவெண்ட்டி ஃபோர் பை செவன். இன்னைக்கு இப்போ ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கட்டுமா? அறிவிச்ச ஒன் ஹவரில் வருவாங்க. மற்ற கட்சியெலாம் அப்படிலாம் இல்லை. கட்சியில் வந்து எங்கள் தலைவர் சொல்லிட்டாருன்னா உடனே ஆர்ப்பாட்டம். ஏன் இருபத்தி நாலு மணி நேரமும் சாதி பிரச்சனை தான் போராடி கொண்டு இருக்கிறோம். சாதி பிரச்சனை போய் எங்க எவனா பேச சொல்லுங்க. இதே இந்த விஜயெல்லாம் ஆ ஊனாரு, என்ன சொன்னாங்க? நாங்கள் இதுக்கு போக போகிறோம், வேங்க வயலுக்கு போக போகிறோம். போனாங்களே அது வரைக்கும். நாங்கள் இதுக்கு போக போகிறோம், மேலாவளுக்கு போக போகிறோம், நான் கூட்டி போகிறேன் அப்படின்னு யாரு நம்ம ஆதவர் சொன்னாப்புல கூட்டி போனாப்லையா?
கவின் வீட்டுக்கு போறேன்னாங்க.
அவங்க பூரா அவங்க பூரா கவின் பிரச்சனை, அதெல்லாம் மானக்கேடு. கவின் வீட்டுக்கு போனீங்களா இல்லை அதுக்காக குறை கொடுத்தீங்களா? நாங்கள் கவினோட இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க, அப்பாவோட பேசிக்கிறோம். அவங்க அப்பாவே சொல்கிறாரு, திரும்ப பேசுவார்ரா பாராளுமன்றத்தில், எனக்காக எங்கள் வீட்டுக்கு வருவாரா சொன்னார்ல, போனோம்ல. நாங்கள் மக்களோட மக்கள் கலந்து போயிருக்கிறவங்க. எங்கள் ஓட்டை எவனும் விலை கொடுத்தோ மிரட்டியோ வாங்க முடியும். எங்கள் ஓட்டு தான் அப்படியே வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஓட்டு. நான் சொல்கிறது எல்லாமே தலைவர் ஸ்டாலின் தெரியும்.
நீ சாதாரண நினைக்காதீங்க. இப்போ நான் என்னென்ன சொல்கிறேன்னோ இது பூரா அவருக்கு தெரியும். அதனால் மற்றவங்கள தனியாக வைப்பாருங்க கூட்டணியில், விடுதலை சிறுத்தை தனியாக வச்சு அவங்களுக்கு கொடுக்குறத கொடுத்து விடுங்கப்பான்னு சொல்லலைன்னா நீங்கள் என்னன்றதை என்ன சொல்லுங்கள்.
இந்த தேர்தல் அதுக்கான இது இல்லைன்னு பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. கணக்கெல்லாம் மாறிடுச்சு, இனி பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கான நேரம் நெருங்கிடுச்சுன்றாங்க தமிழ்நாடு.
அடே அப்பா, இதுதான் இந்த நூற்றாண்டில் முக்கியமான ஒரு நகைச்சுவையான செய்தி. நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி ஒரு சீட்டு வாங்காது. நீ இப்போ நாலு நாலு நீ நான் அதிமுக இருக்கட்டும், அதிமுக ரொம்ப விவரமான ஆள், அதிமுக காரன் ரொம்ப திறமையான ஆள்.
அதிமுக கூட்டணியில இருக்காங்க.
அவங்களே இப்போ வேறு வழி இல்லாமல் தான் கூட்டணியில் மிரட்டி தான் வச்சிருக்கிறாங்க. மிரட்டி கிரட்டி உருட்டியே ஒழுங்காரு, இல்லைன்னா பிரச்சனை ஆகி போயிடும் அப்படின்னு அவங்க மிரண்டு போய் தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் நல்லா எழுதி வச்சுக்கிறீங்க, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் கூட்டணியில் இருந்து இப்போ இருக்கிற மாதிரியே இந்த கூட்டணியில் இருந்து அவங்க நல்ல சீட்டை எங்களுக்கு கொடுத்தால் திமுக இரநூறுக்கு மேலே ஜெயிக்கும். திமுகனா திமுக கூட்டணி, ரைட்டா? அது எல்லாமே எங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ ஒருவேளை அதெல்லாம் திருப்பி திருப்பி சின்ன பிள்ளைங்குமே நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நாங்கள் வெளியேறி வந்துட்டோம்னா சிக்கல் தான். வேணும்னா நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் நாலு எம்எல்ஏ வேணால் போகலாம், அவங்களுக்கு ஆட்சி அதிகாரமே போயிருங்க. எங்களுக்கு என்ன இப்போ நாலு எம்எல்ஏனால இப்போ எங்கள் பிரச்சனை முடிஞ்சிச்சா? வாங்க நம்மளே பேசுவோம், நேரடியாக பேசுவோம். இப்போ நாலு எம்எல்ஏ எங்கள் கட்சியில் இருக்கிறனால எங்கள் தலித்து மக்களுடைய பிரச்சனை தீர்ந்துருக்குதா சொல்லுங்கப்பா.
அது நீங்க தான் தீர்த்திருக்கணும். கூட்டணிக்குள்ள இருந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிற கேள்விகளையும் நிறைய பேர் எழுப்புறாங்கல்ல, தாவேகாவினரும் எழுப்புறாங்க.
அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். நாலு எம்எல்ஏ வச்சு ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ம்
அதுதான் ஒரு பன்னெண்டு எம்எல்ஏ பதினஞ்சு எம்எல்ஏனா நாங்கள் தீர்மானிக்கிற சக்தியாக இருப்போம். எங்கள் மக்கள் பிரச்சனை நாங்கள் நேரடியாக தீர்ப்போம்.
ம் சார், நீங்க பன்னெண்டு டபுள் டிஜிட்ல எம்எல்ஏக்களே உள்ள அனுப்பணும்னா அப்ப நீங்க எத்தனை சீட்ல நிக்கணும்? அத்தனை இடங்களை திமுக கொடுப்பாங்களா? கடந்த முறை
எத்தனை சீட்டில் நிற்கணுன்றது எங்கள் தலைவர் தெரியும். அதை சங்கத்தமிழன் சொல்ல முடியாது.
ஆ
அது எங்கள் தலைவர் எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்பார். அது எப்படி கொடுக்கணுமோ அவர் அவர் கொடுப்பார்.
எல்லாரும் டபுள் டிஜிட்னா அப்புறம் இந்த கூட்டணிக்குள்ள அப்புறம் திமுக அதிக இடங்களை நிக்கணும்னு நினைக்கிறாங்க.
அதாவது திமுக வந்து அவங்க பார்ப்பாங்களே, எங்களை விட அவங்களுக்கு வந்து இப்போ பெண் அமைப்பெல்லாம் வச்சுருக்கிறாங்க.
ம்
அப்போ பார்ப்பாங்களே எங்கெங்கே வந்து எந்தெந்த கட்சி வலிமையாக இருக்குது அப்படின்னு.
இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆகட்டும், இருபத்தொன்னுல, அங்கேயும் பத்தொன்பதுல எல்லா வாட்டியும் பெண் அமைப்பு இருந்தது, ஐபேக் எல்லாம் பார்த்து தானே கொடுத்தாங்க, பார்த்து தானே வாங்கிட்டு வந்தீங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி கொடுத்தாரு. அது எப்போ எப்படி அது பத்து சீட்டு எப்படி கொடுத்தாரு?
ம் இல்லை சார், அது ப நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அரசியல் இன்னைக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு மூணு எலெக்ஷனையும் பாருங்க.
அப்போ இந்த சரி, நான் ஒரே ஒரு கேள்வி நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அப்போ இந்த இந்த காலகட்டத்தில் அப்போ இருந்து நாங்கள் இப்போ வளர்ச்சி குறைஞ்சு போச்சுன்றீங்களா, இப்படி வந்துருச்சுன்றீங்களா, அவங்களுக்கு பூரா அப்படி ஏறிச்சுன்றீங்களா? நான் கேட்குற நேரடியான கேள்வி, சர்ச்சையான கேள்வியாக கூட இருக்கலாமுங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி கொடுக்கும்போது நான் வளர்ந்துருந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் குறைஞ்சு போயிட்டோம்னு சொல்ல வரீங்களா, இல்லை அவங்க பூரா ரொம்ப வளர்ந்துட்டான்னு சொல்ல வரீங்களா? இங்கே பாருங்க, உண்மையிலே இப்போதாங்க நான் வளர்ந்து போயிருக்கிறேன். நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கிற கட்சி எங்கள் கட்சி தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏன் இப்போ எங்களை எல்லாரும் கூப்பிட்றாங்க? சரி விடுங்க, நான் நேரடியாக பாயிண்ட்டுக்குறோம். எங்களை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கூப்பிட்டாங்களா கூப்பிடலையா? ரெட் கார்பெட் போட்டு அழைத்தார அழைக்கலையா? விஜய் கூப்பிட்டாரா கூப்பிடலையா?
நீ கூப்பிட்டாரா? நீங்க தான் சொல்லணும்.
இல்லை இல்லை உங்கள்கிட்ட கேட்குறேன்.
கூப்பிட்டாரு.
அப்புறம் இதுவே எல்லாத்தையும் நாங்கள் விட்டு பிடிங்க இருக்கோம்னா சும்மா வந்து ஒன்றுக்கு உதவாங்களா கூப்பிடுவாங்களான்னு கேட்குறேன்.
ம்
வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்களா? நாங்கள் தாங்க தீர்மானிக்கிற சக்தி. திருப்பி சொல்கிறேங்க, உங்கள் நியூஸ் கிளிட்ஸை எழுதி வச்சுக்கிறீங்க, நாங்கள் தான் கேம் சேஞ்சர்.
அப்ப இந்த மாதிரி பாஜக ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
பாஜக வந்து வாய்ப்பே இல்லை.
தமிழிசை சொல்ற மாதிரி
பாஜக அதை பற்றி சிந்திக்கவே தேவையில்லை. இது பீகார் இல்லை, இது தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
ஆ
சீட்டு பெக்யூலரா நம்பர் சொல்றாரு, இருநூத்தி ரெண்டு சீட்டு உறுதி எங்களுக்கு இந்த முறைன்றாரு.
அது சூழ்ச்சி பண்ணுறதுக்கு ரெண்டும் பிளான் போட்டிருக்கிறாங்க. அது இப்போ வந்து செய்தி வருது. பண்ண செல்வ பெருந்த கூட ஒரு அறிக்கை கொடுத்துருக்காப்புல, ஒரு நாற்பது தொகுதியில் நாற்பத்தி ரெண்டு தொகுதியில் அவங்க செட்டிங் போட்டாங்க அப்படின்னு போட்டு அதெல்லாம் கருத்து சொல்கிறாங்க.
ஓகே.
அது வந்து அவங்க முயற்சி பண்ணுவாங்க, அது நம்ம பீகார் மாதிரி.
ம்.
ஆனால் நாங்கள் வந்து கவனமாக பார்க்குறோம்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த எஸ்ஐஆரை வந்து எப்படியா நிறுத்துவதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் மேற்கொள்வோம்.
விஜயும் எஸ்ஐஆர் ஆதரிக்கிறாரு, உங்க கூட கை கொடுக்குறாரு, வீடியோலாம் போட்டிருக்காரு, நாங்களும் அதை எதிர்க்கிறோம்னு போராடுறோம்.
ம் ம் அதில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து அவர் மத்திய அரசை பேசியிருக்கிறாரா? அவர் திமுக பேசியிருக்கிறாரு. திமுகவுக்கும் எஸ்ஐஆருக்கு என்ன சம்பந்தம்? திமுக வந்து எஸ்ஐஆரை எதுக்குது? அதுவே அவருக்கு தெரியாமல் எழுதி கொடுத்தவே குண்டக்க மண்டக்க எழுதி கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்ய முடியல, யோசிச்சு பாருங்க.
இல்ல, அதுல இருக்கிற குளறுபடிகளை பேசுறாருல, எஸ்ஐஆர் எதிர்க்கிறாருனாலே பாஜக எதிர்க்கிறது தான், அப்படிதானே புரிஞ்சுக்கணும். நீங்க ஏன் அதை திமுகன்னு ஏன் ஃபீல் பண்றீங்க?
எஸ்ஐஆரை உருவாக்குனது யாரு? பிஜேபி.
ம்.
எஸ்ஐஆர் எங்களுக்கு வேண்டாம்.
ம்.
எஸ்ஐஆரை வச்சு தான் தேர்தல் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தேர்தலை பற்றி உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. நீங்களும் பல தேர்தலை பார்த்து தேர்தலில் வந்து மூணே ஃபார்மு தான். ஃபார்ம் நம்பர் ஆறு ஏழு எட்டு. ஒன்று சேர்க்கிறது, பதினெட்டு வயசு ஆயிடுச்சா வாப்பா சேர்க்கணும். இல்லை உனக்கு வந்து செத்து போனேன் அப்படின்னா உன்னை தூக்கி வெளியில் ஏற்றி போடுறது. இல்லை பேரை மாற்றணும், இல்லை வந்து உங்கள் அட்ரஸை மாற்றணும், சேர்க்கிறது சேர்க்கிறது மாடிஃபிகேஷன் பண்ணுறது, அப்புறம் தூக்குறது.
மாடிஃபிகேஷன்.
இவ்வளோதான மேட்ரு. இதைத்தான் எல்லாம் செஞ்சு முடிச்சு வச்சுருக்காங்க க்ளீனாக. இது ஏன் திடீர்னு அவசர கால இதில் இது செய்கிறாங்க? எஸ்ஐஆர்னால என்ன அவசரம் தானே, ஐசியூ மாதிரி இதை வந்து ஒரு அவசரமாக செய்ய பார்க்குறாங்க. அது தப்பு. அது வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சியில் செய்கிறார்கள் என்று எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு தெளிவாக ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். ஆனால் அந்த சூழ்ச்சியிலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது.
விஜய்.
எங்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கு பாருங்க. அதாவது இங்கே இருக்கிற சங்கி பயல்களையும் எதுக்கணும், சனாதனவாதிகளையும் எதுக்கணும், சாதிவாதிகளையும் எதுக்கணும், சீட்டுக்கு நாங்கள் போராடணும்.
ஓகே,
இதுதான் எங்கள் நிலைமை.
நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.